காதலுக்கு கண்கள் இல்லே மானே கண்ணுக்குள்ளே உன்ன வச்சே நே காதல் ஒரு துன்ப கதையோ காலம் தந்த மாய கங்கை வெள்ளம் கண்ணில் கொண்டே நானே என்றாகம் எல்லாம் இங்கே நீதானே உனை என்னது நாளே அது பூமானே அறி உன்னோடு நான் வந்து சேராது என் தேகம் மண்ணில் இங்கே சாயாது கங்கைக்கோரு கரை கட்டலாம் காவேரிக்கும்னை கட்டலாம் காதலுக்கு வெளி கட்டலாமா ஏ மண்ணில் வச்சு மூடும் விதையாவும் பயிராகும் மலை மேகம் நெருப்பாகி போகாதம்மா தண்ணீரில் நீந்தி செல்லும் சூடும் வெந்நீரில் விழுந்தாலே என்னாகும் ஈழம் பன்னீரில் நாடும் தங்க ரோஜாப்பு அது முள் மீது விழுந்தாலே பொல்லாப்பு எப்பொழுதும் மனசில் உன்னை எண்ணி எண்ணி இருக்கும் என்னை தடைதான் செய்வார் இங்கே மெல்ல துள்ளி வரும் காத்து தடை பார்த்து தயங்காது என்னாலும் என்னே நேசம் மாறாதையா காதலுக்கு கண்கள் இல்ல மானே கண்ணுக்குள்ள உன்ன வச்சேனா കാലുക്ക് കണ്ണുകളില്ലേ